படம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பத்து நிமிஷத்தில் அந்த படம் ஒரு வெற்றி பாதையை நோக்கி போகிறதுக்கு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். தம்பி வந்து ரொம்ப நேர்த்தியாக, கிளாஸாக, டீசெண்டாக, அழகாக ஆக்ட் பண்ணியிருக்காப்புல. அவர் வந்து ரொம்ப அலட்டுற ஆள் கிடையாது.
லாங்கஸ்ட் கடல கேட்டுக்கு வாங்க.
அந்த லவ் ட்ராக் கொஞ்சம் போர் அடிச்சிருந்தா அந்த படம் மாட்டியிருக்கும்.
கண்டிப்பா சார்.
அந்த லவ் ட்ராக் போர் அடிக்கவே இல்லை. அது ஒரு பொயட்டிக்காக ஒரு கவிதை மாதிரி பண்ணிட்டாங்க.
சூப்பரா.
யூஸ்வலாக இப்படி ஒரு நே ஒரு கதை நேர்கோடு போகாமல் அப்படி யூட்டர்ன் பண்ணும்போது கொஞ்சம் போர் அடிச்சிருக்கணும். ஆனால் இவங்க போர் அடிக்க விடலை.
பண்ணா இப்படிதான் கையில விலங்கு போட்டு நடு ரோட்ல இழுத்துக்கிட்டு போவோம். இதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்.
அந்த இஸ்லாமிய பையன் ஒரு ப பொண்ணு, இந்து பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்காருங்கிறது ஒரு சின்ன ஃபீல் இருந்துச்சு. அப்படி வரும்போது ஸ்டேஷனில் ஒரு இன்ஸ்பெக்டர் காமிச்சாங்க பாருங்க. ஒரு இஸ்லாமிய இன்ஸ்பெக்டர் காமிச்சு, நானும் முஸ்லீம் தான்டா, நான் எங்களுக்குலாம் அப்படிலாம் மனசு இல்லை, எங்களுக்கும் நல்ல மனசாட்சி இருக்குடா, நீ எப்படி அப்படி சொல்லலாம் சொல்லும்போது, மூணாறு ரமேஷ் பண்ணும்போது நமக்கு ஆஹா, ஏய் நீலோத்தி ஏய் நீலோத்தி சாங்லாம் ரொம்ப ஒரு புதுசாக இருக்குது.
ஆ. ஆ, மூணார் ரமேஷ் நடிச்சிருப்பாரு. நீலோத்தி. ஸோ ஜஸ்டின் பிரபாகரன் அவரோட மியூசிக் வந்து எப்பவுமே தனியா தெரியும்.
லிரிக்ஸ் புதுசு, வார்த்தைகள் புதுசு.
புதுசு.
இல்லை, அதுதான் அந்த இயக்குனருடைய மிகப்பெரிய திறமை.
இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு.
அது அது ரொம்ப நாள் வெறி, அந்த ஒரு தாகம், அந்த தாகத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை அருமையாக பயன்படுத்தியிருக்காப்புல. இந்த படத்துக்கு நாம் சலாம் போடணும்னு நினச்சோம்னா ஃபஸ்ட்டு இந்த படத்தோட டைரக்டருக்கு ஒரு சலாம்.
என்ன விட்டுறாடா.
சரி, சிறை நம்மளை சிறைப்பிடித்த படம் தான்.
சிறையே தான். Oxygen Cinema viewers எல்லாருக்குமே வணக்கம். This is Vijay Jega. So நம்ம கூட இன்னைக்கு director and actor Bharathi Kannan sir இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஆக்சுவலாக அதாவது இயரோட எண்டில் இருக்கோம் நம்ம.
ஆமாம்.
ஸோ இன்னைக்கு வந்து ஒரு இன்டர்வியூ மாதிரி இல்லை சார், உங்க கூட ஒரு டிஸ்கஷனாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
ம்
அதாவது இப்போது ரீசெண்டாக நிறைய படங்கள் வந்துட்டு இருக்கு. எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம் இந்த வருஷம் எண்டில் என்ன படம் வந்து நமக்கு சர்ப்ரைசிங்காக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ ரீசெண்டாக ஒரு படம் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு.
ம்
ஸோ எல்லாருமே வந்து நிறைய பேர் ரிவ்யூஸ்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்களா?
ஆமாம், நான் கூட முந்தா நாள் தான் அந்த படம் பார்த்தேன்.
ஆ சரிதான் சார், சிறையே தான்.
சிறை தானே சொல்கிறீங்க? சிறை சிறை நம்மளை சிறைப்பிடித்த படம் தான். எனக்கு சிறையை பற்றி பண்ணும்போது எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு இதே கிறிஸ்மஸ் டைமில்
ம்
சிறைங்கிற ஒரு ஒரிஜினல் முன்னால் வந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. ராஜேஷ் லட்சுமி ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. ஆர்சி சக்தி டைரக்ஷன்.
ஓகே, இதே பேர்லயே சிறை.
நாற்பது வருஷத்துக்கு முன்னால், நாற்பத்தோரு வருஷத்துக்கு முன்னால் ஒரு படம் வந்துச்சு.
ஆ
இது பேரில் அது அது பெரிய வெற்றி படம். அந்த படத்துக்கு நான் ரிவ்யூ பண்ணியிருக்கேன் சினிமா மெயில்னு ஒரு பத்திரிகையில்.
அப்பவே ரிவ்யூ பண்ணிருக்கேன்.
இப்போ நாற்பது வருஷம் கழிச்சு இந்த சிறைங்கிற படத்தையும் எனக்கு பார்க்குறதுக்கும் வாய்ப்பு கிடச்சிருக்கு. உங்களுடைய சேனலில் அதை பற்றி பேசுகிறதுக்கும் ஒரு விமர்சனம் பண்ணுறதுக்கும் ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஓகே, இந்த படத்தை பற்றி நாம் ஷார்ப்பாக சொல்லிடுவோம். என்ன சொல்லணும்னா, இப்போ உதாரணத்துக்கு ராமாயண காலத்தில் சீதையை வந்து ராவணன் கடத்திட்டு போயிடுவான்.
ம் ஆமா.
அப்போது ராமபிரான் தவிச்சுக்கிட்டு இருப்பார். இப்போ அனுமரை வந்து தூது அனுப்புவார்.
ம்.
தூது அனுப்புனா அனுமர் போய் பார்த்துருவார், சீதையை சந்திச்சிருவார், பேசிடுவார், எல்லா சம்பவங்களை பார்த்துட்டு ராமகிட்ட வந்து சொல்ல வருவார்.
ம்.
ஃபாஸ்ட்டாக வந்து ராமன் ஏதாவது பயந்துடக்கூடாங்கிறதுக்காக கண்டேன் சீதையை, நீ ரிலாக்ஸ் ஆயிரு, நான் பார்த்துட்டேன் அப்படிம்பார்.
ஆ.
அது மாதிரி இந்த படத்தை பொறுத்தவரை நல்ல படத்தை பார்த்து விட்டேன், நீங்கள் பார்க்க தவறி விடாதீர்கள், இதை சொல்லிவிடுவோம் ஃபஸ்ட்டு.
வா, இது இப்படி ஒரு கனெக்டோட சொன்னீங்க பாருங்க.
இந்த படம் வந்து ரொம்ப ஒரு அருமையான படம். இன்றைக்கி இருக்க மக்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை, ஒரு சிக்கல், ஒரு வாழ்வாதார பிரச்சனைலாம் இருக்குது. என்னடா பண்ணிகிட்டு இருக்க நேரத்தில் சரி ஒரு ரெண்டு மணி நேரம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு ஒரு நல்ல படம், நம்மளை பாதிக்கிற படம், நம்மளை சிரிக்க வைக்கிறது, அழ வைக்கிறது, சந்தோஷப்படுத்துறது எல்லாமே இந்த படத்தில் டைட்டாக பண்ணி அழகாக பண்ணிட்டாங்க.
ம்.
விக்ரம் பிரபு தம்பி வந்து ரொம்ப நேர்த்தியாக, கிளாஸாக, டீசெண்டாக, அழகாக ஆக்ட் பண்ணியிருக்காப்புல. அவர் வந்து ரொம்ப அலட்டுற ஆள் கிடையாது. ஒரு ஹிந்தி பட ஸ்டைல் கேஷுவலாக
அவரு வந்து ரொம்ப கேஷுவலா இருந்தார் சார். நான் படம் பார்க்கும்போது ஒரு நேர்த்தியான பார்வை.
சொல்ல போனால் ஒரு ஹாலிவுட் ரேஞ்சுக்கு பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருப்பார்.
<laughs>
ரொம்ப இங்கே வந்து கமர்ஷியலாக மாஸாக அதெல்லாம் அந்த டயலாக் பேச அதெல்லாம் கிடையாது. என்ன வேலையோ அதை டிக்னிஃபைடாக, டீசெண்டாக, அழகாக பண்ணியிருக்காரு. அவருக்கு இந்த படம் ஒரு பெரிய, இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தாறு பிறக்கிறனா ஆண்டு அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு ஆண்டாக அமைஞ்சிருச்சு. இந்த படத்தோட வெற்றி ஃபஸ்ட்டு கதாநாயகனுக்கு தானே கிரெடிட்டு.
ம். ஆமா.
அடுத்ததாக இந்த படத்தினுடைய இயக்குனர் சுரேஷ் ராஜகுமாரி. இந்த பேர்லேயே எவ்வளோ ஒரு நேர்மை, உண்மை, ஒரு அன்பு, ஒரு தியாகம், ஒரு அம்மாவுக்கு செய்கிற நன்றி கடன். அம்மா பேராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அம்மாவை இந்த அளவுக்கு ஞாபகமாக வச்சு பண்ணுற ஒரு மனிதன் நிச்சயமாக ஒரு நேர்மையான ஒரு படைப்பை கொடுக்க முடியும். அதுக்கு அந்த தாயோட ஆசீர்வாதமும் இருக்கும், பிளஸ்ஸிங்ஸ் இருக்கும். அப்படி இந்த படத்தில் அவர் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு போலீஸ்காரன் கதையை, தமிழ்னு நினைக்கிறேன், கதை எழுதினவர் அழகாக கொடுத்துருக்காங்க.
ம். கதை எழுதினவர்.
திரைக்கதை டானாக்கான அருமையான படம்.
இதுக்கு முன்னாடி டானாக்காரன் படம்.
அந்த ரைட்ரு இவரும் சேர்ந்து திரைக்கதை வசனம் இல்லையா, ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க.
ஆமா சார்.
அது எடுத்த எடுப்பிலே ஒரு ஒரு ஏஆர் போலீஸு, ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு கைதியை கொண்டு போகிறாங்க. அவன் பஸ் ஸ்டாண்டில் தப்பிக்க பார்க்குறான். அவனை டம்முன்னு விக்ரம் பிரபு எடுத்து அந்த பழைய பே டபுள் பேரல் கண்ணு வச்சு அடிப்பார். ஆமாம், அவர் டம்முன்னு அடிக்கல நமக்கு சீ சீட்டில் வந்து நம்ம ஜம்முன்னு உட்கார வைக்கிது.
ஆக்ஷன் சீன்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. ஆ.
இல்லை என்னமோ ஒன்று பண்ணுறாங்க பார்த்துடலாம். படம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பத்து நிமிஷத்தில் அந்த படம் ஒரு வெற்றி பாதையை நோக்கி போகிறதுக்கு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அது இந்த படத்தில் இருக்குது. ஒரு கைதி முடிச்சாங்க, இவங்களை ஆர்டிஓ, தாசில்தார் என்ட்ரி, ஒரு என்கொயரி அது இதுன்னு போட்டாங்க. ஏர் கேமரா மாற்றி விடியானாங்க, மாற்றி ட்ரான்ஸ் ஆச்சு. பட் உண்மை, நேர்மை, அந்த தர்மம் வந்து எப்போதுமே ஜெயிக்கிறோம். அது மேலே எல்லாருக்குமே ஆடியன்ஸுக்கு ஒரு பாசம் வந்துடும்.
ம்.
அது மேலே ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஒருத்தன் உண்மையாக இருக்கான், போராட போகிறான், இவன் எப்படிலாம் போராடுவான், எப்படிலாம் தப்பிச்சு வந்துடணும்.
ஏதோ ஒண்ணு போகுதுன்னு அப்படி பார்த்துக்கிட்டே இருந்தோம் சார்.
ம்
எதுனா நம்ம படம் பார்க்கும்போது நம்மளால அதை யூகிக்கவே முடியல.
ஆமாம் ஆமாம்.
அடுத்த சீன் இதுவாக தான் இருக்குமோ.
இப்போ அவங்க அப்படி ஒரு ஏஆர் கேமரா மாற்றுறாங்க. மறுபடியும் ஒரு கைதியை கூட்டு போக வேண்டிய, சிவகங்கை கூட்டு கூட்டு போக வேண்டிய கட் கண்டிஷன் வருது.
ம்.
அப்பவும் இதே டீம் அங்கே போகிறாங்க.
ம்.
போய் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இவங்களே அந்த கைதியை எடுத்துகிட்டு கூட்டு போகிறாங்க. கூட்டு போகிறதுலேருந்தே நமக்கு ஒரு மாதிரி ஒரு டென்ஷன் ஆரம்பிச்சு, ஓ அந்த கைதி தப்பிச்சிருவானோ, அதில் வேறு இஸ்லாமிய கைதின்னு சொல்கிறாங்க, ஏதாவது தீவிரவாதிகள் வந்து இடையில வந்து குறுக்க பாஞ்சு ஏதாவது வெடி கிடி வச்சு அடித்து காப்பாற்றிடுவாங்களோ, ஒரு டென்ஷன் பார்க்கும்போதே கிரியேட் பண்ணிட்டாங்க.
ம். ம். ஏன்னா அவரோட ஃபிளாஷ்பேக்கே நமக்கு தெரியல இல்லையா?
தெரியலை தெரியலை. பொதுவாக ஒரு நேர்கோட்டில் ஒரு கதை போயிட்டு இருந்துச்சுன்னா அந்த நேர்கோட்டில் அந்த கதை போகணும்னு நம்ம ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்போம். டக்குன்னு டைவர்ஷன் ஆகுது கதை. எங்கே டைவர்ஷன் ஆகுது? ஒரு புது ஹீரோ அக்ஷய்குமார் வச்சு ஒரு லவ் ட்ராக், யாரா நீ யாரடா லவ் பண்ணாங்களோ அவன் லவ் சொல்கிறான். அந்த லவ் ட்ராக் கொஞ்சம் போர் அடிச்சுருந்தா அந்த படம் மாட்டியிருக்கும். அந்த லவ் ட்ராக் போர் அடிக்கவே இல்லை. அது ஒரு பொயட்டிக்காக ஒரு கவிதை மாதிரி பண்ணிட்டாங்க.
சூப்பரா. அப்படியே.
அதில் என்ன பெரிய ஆச்சரியம்னா, அந்த பையன் புதுசு, அவன் லவ் பண்ணுற பொண்ணு புதுசு, அந்த பொண்ணோட அப்பா அம்மா அக்கா அக்கா புருஷன் எல்லாருமே புதுசு.
ம்.
ஆனால் களம் தேர்ந்த எல்லாமே ஒரு கலை தேர்ந்த நடிகர்கள் மாதிரி நடிச்சிருப்பாங்க.
ம்.
அந்த அக்கா அவ்வளோ பிரமாதமான பெர்ஃபார்ம் பண்ணும் அட்டி. அந்த அக்கா புருஷனாக ஒரு தம்பி நடிச்சிருக்காப்புல, பேர் கூட எனக்கு தெரியல. ஆக்சுவலாக எனக்கு இதில் யாருமே பழக்கம் இல்லை. ஒரு நல்ல படத்துக்கு கண்டிப்பாக சொல்லணுங்கிறதுக்காக நம்ம இறங்கியிருக்கோம்.
அவரை பார்க்கும்போதெல்லாம் ஆடியன்ஸ்க்கு கோவம் வரும், இவன் வேற வந்து குடிச்சுக்கிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு.
ஆமாம், பிச்சு உதறி இருக்காப்புல பெர்ஃபார்மன்ஸ் அந்த தம்பி. அந்த ஹீரோயினோட அக்கா கலையரசி தானே பேர், கலையரசியோட அக்காவும் பிரமாதமான பெர்ஃபார்மன்ஸ்.
ஆமா சார்.
அவங்க அம்மா நாலு சீன் வந்தால் கூட நறுக்கு தெரிச்ச மாதிரி அவங்க அந்த நேட்டிவிட்டியோட அந்த கெத்தோட அந்த திமிரோட பிரமாதம் பண்ணிப்பாங்க.
ம். சார் அடி கூட உண்மையாவே ஒரு சீன்ல அந்த அம்மா வந்து அவங்க அந்த பொண்ணை அடிப்பாங்க, தவிடு கையோட அடிப்பாங்க, அப்படியே முகத்துல பதிஞ்சிருக்கும்.
நேச்சுரலாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு இந்த டைரக்டர் வந்து ஒரு மாரி செல்வராஜ், ஒரு பாரதிராஜா, அதுக்கு அடுத்த வரிசைக்கு ஒரு வந்துடுவார். ஆமாம், அந்த அளவுக்கு ஒரு யதார்த்தம் இருக்கிறது, ஒரு காட்சியில் ஒரு அழுத்தம் இருக்கிறது. பார்க்கும்போது நம்மளே அப்படி ஒரு மாதிரியா மெல்ட்டு பண்ணுது. அப்படி ஒரு ஃப்ளாஷ்பேக்கை சொல்லி ஒரு ஹீரோ இருந்தும் வேற ஒரு ஹீரோவுக்கு ஃபுல்லாக போயிட்டு மறுபடியும் ஒரு யூட்டர்ன் விட்டு அந்த கதை மறுபடியும் வந்துடும்.
ம்.
வந்து மறுபடியும் நேர்கோட்டில் போகும். யூஸ்வலாக இப்படி ஒரு நே ஒரு கதை நேர்கோடு போகாமல் அப்படி யூட்டர்ன் பண்ணும்போது கொஞ்சம் போர் அடிச்சிருக்கணும். ஆனால் இவங்க போர் அடிக்க விடலை. அதில் ஒரு பொய்ட்டிக்கான லவ்வை வச்சு ஒரு சின்ன ஒரு இனம் வேறுபாடு, ஒரு ஜாதி வேறுபாடு உள்ள லவ், நமக்கு கூட ஒரு சின்ன நெருடல் இருந்துச்சு, என்னடா இப்படி இருக்கேன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த இஸ்லாமிய பையன் ஒரு ப பொண்ணு இந்து பொண்ணை லவ் பண்ணிகிட்டு இருக்காருங்கிறது ஒரு சின்ன ஃபீல் இருந்துச்சு. அப்படி வரும்போது ஸ்டேஷனில் ஒரு இன்ஸ்பெக்டர் காமிச்சாங்க பாருங்க, ஒரு இஸ்லாமிய இன்ஸ்பெக்டர் காமிச்சு, நானும் முஸ்லீம் தான்டா, நான் எங்களுக்குலாம் அப்படிலாம் மனசு இல்லை, எங்களுக்கும் நல்ல மனசாட்சி இருக்குடா, நீ எப்படி அப்படி சொல்லலாம் சொல்லும்போது மூணாறு ரமேஷ் பண்ணும்போது நமக்கு ஆஹா பரவாயில்ல, அந்த பையன் அவனுடைய சொந்தக்கார பையன் நம்ம பொண்ணை காதல் சரியாக தான் இருக்குது, கரெக்டு தான்.
ஆ. மூணார் ரமேஷ் நடிச்சிருப்பாரு.
அந்த பொண்ணு லவ்வுக்குலாம் கூட அந்த சீன் சப்போர்ட் பண்ணுது. அவர் எங்கேயோ ஒரு ஒரு இஸ்லாம்காரர் பேசும்போது கூட நமக்கு அந்த லவ்வுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி ஒவ்வொரு காட்சி அமைப்புகளும் ரொம்ப பிரமாதமாக. சாதாரணமாக ரெண்டு போலீஸ்காரங்க விக்ரம் பிரபு கூட கூட்டு வராங்க, அவங்களே பிரமாதமாக பண்ணுறாங்க.
ம்.
ரொம்ப யதார்த்தமாக அந்த இறங்குறது, பஸ் ஸ்டாப்பில் டீ குடிக்க போகிறது, பாத்ரூம் போயிட்டு வர்றது, சண்டை போட்டுக்கிறது, ஒரு சண்டை விளக்கு போது இந்த பையன் இறங்கி எஸ்கேப் ஆகிடுறது, இப்படி எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. அது மாதிரி கோர்ட்டு சீனில் தேனப்ப ஒரு ரெண்டு சீன் தான் வராரு ஜட்ஜாக, பிரமாதமாக பண்ணியிருக்காப்புல. ஒரு ஜட்ஜிங்கில் நமக்கே ஒரு பதட்டம் இருந்துச்சு. அப்புறம் அவர் பேசும்போது நமக்கு ஒரு ஃபீல் ஆச்சு, அதான் என்னமோ பரவாயில்ல, அப்படி இது நல்ல கேரக்டராக இருக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சேஞ்ச் இருந்துச்சு. அப்புறம் அந்த கோர்ட்டு காட்சிகள் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணாங்க. கோர்ட்டில் டபாலிக்கு விக்ரம் பிரபு லஞ்சம் கொடுப்பார். சரி வச்சுக்கோ, சீக்கிரம் கொஞ்சம் விடுங்க அவர். இதெல்லாம் ஒரு போலீஸ்காரனே லஞ்சம் கொடுக்குறது புதுசாக இருக்குல்ல.
அது ரொம்ப நோட் பண்ண வைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சு சார்.
ஆமாம், அது கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு. அதில் பாடல்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப யதார்த்தமாக, ரொம்ப கேஷுவலாக,
ஆமா.
ஏய் நீலோத்தி ஏய் நீலோத்தி சாங்லாம் ரொம்ப ஒரு புதுசாக இருக்குது.
நீலோத்தி. ஸோ ஜஸ்டின் பிரபாகரன் அவரோட மியூசிக் வந்து எப்பவுமே தனியா தெரியும்.
லிரிக்ஸ் புதுசு, வார்த்தைகள் புதுசு.
புதுசு.
அதே மாதிரி இன்னொரு பாட்டு, கோவத்தில் வானம் செவக்குதடிங்கிற பாட்டு கூட ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆ. ஆமா.
சொல்லுங்கள்.
நீங்க சொல்லும்போது சார் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு.
ம் வார்த்தைகள் புதுசாக இருக்குது.
இப்போ நீலோத்தி சாங் சொன்னீங்கல்ல, அது வந்து அந்த நம்ம ஒரு ஒரு ஊருக்கும் வட்டார மொழி, வட்டார சொற்கள் ஒண்ணு இருக்கு நம்ம ஊர்ல.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது அந்த ஊருக்கு சார்ந்த படம் எடுக்கிறதுனால பாட்டுமே லிரிக்ஸ் அப்படி எழுதியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு. ஏன்னா இப்போ ஏன் நீலோத்தி உன் நினப்புல நான் லாந்திர லாந்திரன்லாம் இருந்துச்சு.
<laughs> லாந்திரன்னா புரியலைல்ல.
லாந்திரன்னா என்னன்னு
லாந்திரங்கிறது திருநெல்வேலி மதுரை சைட்லலாம் புரியும். நடமாடுற, என்னடா இந்த பக்கம் லாந்திக்கிட்டு இருக்க, இந்த பக்கம் வந்துக்கிட்டு இருக்க, நடமாடிக்கிட்டு இருக்க, அது அதோட மீனிங் தான் நடமாட்டம்.
ஆ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பியூட்டிஃபுல்லா ஒரு மெலடி சாங் வந்து ம்
நல்ல நல்ல கதை. ஒரு கைதியை ஒரு ஏஆர் போலீஸ் கொண்டு போகிறாங்க, கோர்ட்டுக்கு கூட்டு போகிறாங்க. கோர்ட்டில் அந்த பையனோட லவ்வை கேட்டதும் அந்த ஹீரோக்கு அவன் மேலே ஒரு சின்ன சிம்பத்தி வருது. இதுக்கு எதாவது சப்போர்ட் பண்ணலாம், ஜட்ஜில் சப்போர்ட் பண்ண இடம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி அவங்களுக்கு லவ்வை அந்த ஜட்ஜு பாசிட்டிவாக பேசுனது ஒரு ம ஒரு மனசுக்கு ஒரு ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு. கதையிலையும் ஒரு லேக் இல்லாமல் டைட்டாக கொண்டு போகிறாங்க.
சூப்பரா கொண்டு போனாங்க சார்.
எந்த ஃபீல் தப்பும் இல்லை படத்தில்.
இதுல இன்னொரு பெரிய விஷயமா நான் என்ன பார்க்குறேன்னா, அதாவது கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளோட. இப்போ நான் சின்ன வயசுல இருந்து எங்க வீட்டுல டிவி முதல்ல இருக்காது.
ம் ம்
ஊர்ல எல்லா மக்களையும் கூட வச்சு டிவி வந்து ஏதாச்சும் ஒருத்தவங்க ரெண்டு பேர் வீட்டில் தானே இருக்கும். அவங்க வீட்டுக்கு முன்னாடி போய் நாங்கள் உட்காந்தப்போ டேபிள் அந்த டிவியை வச்சு டெக்கு மூலியமா படம் போடுவாங்க சார். நான் அன்னியன் படம் அப்படி தான் பார்த்துருக்கேன், சந்திரமுகி அப்படி தான் பார்த்துருக்கேன்.
ம் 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 ம்
எனக்கு மறுபடியும் அந்த டைமுக்கே போயிட்டு வந்த மாதிரி, ச்சே சின்ன வயசுல இப்படி தானே பார்த்தோம் அப்படின்னு.
இல்லை, அதுதான் அந்த இயக்குனருடைய மிகப்பெரிய திறமை. அது அது ரொம்ப நாள் வெறி, அந்த ஒரு தாகம், அந்த தாகத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை அருமையாக பயன்படுத்தியிருக்காப்புல.
ஒருத்தர் வந்து சார் தேட்டரில் நான் பார்த்துட்டு இருக்கேன், பக்கத்தில் ஒருத்தர் அழுகுறாரு, கர்ச்சிப் வச்சு துடைக்கிற கர்ச்சிப்பே பத்தலைன்னு நினைக்கிறேன். சி நான் என்ன அங்கே ஸ்க்ரீனில் ரெண்டு பேரும் அழுதுகிட்டு இருக்காங்க, இன்னொருத்தர் குரல் தனியாக கேட்குது அப்படின்னு பார்த்தா திரும்பி பார்த்தா அவர் அழுதுகிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு எல்லாரையும் எமோஷனலாக கொண்டு போய் அழ வச்சது ரொம்ப.
அதுதான் படத்தோட வெற்றி.
இது எப்படின்னா இப்போ இந்த மாதிரி படம் வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இல்லை, நான் மைனா படம் ப்ரிவியூ பார்த்தேன், சத்யன் தேட்டரில் பார்த்துட்ருக்கேன்.
ம்
பார்த்தா அந்த விதார்த்த ஹீரோ நடிச்சுட்டு வெளியே அந்த படம் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு ஷோ வெளியே வர்றோம். ஒரு கிளாஸ் லேடி, கிட்டத்தட்ட அவங்களுக்கு வயசு ஒரு தேர்ட்டி ஃபைவ் இருக்கும்.
ம்
ரொம்ப கிளாஸ் ஹைஃபையாக இருக்காங்க, ஒரு டாக்டர் மாதிரி இருக்காங்க. வெளியே வந்தோம் டக்குன்னு நாங்கள் வெளியே வந்துட்டுருக்கோம், இவனை பார்த்தாங்க, விதார்த் ஹீ பிக்சரோட ஹீரோ எஸ் பண்ணணும், அப்படி கட்டி பிடிச்சி தூக்கிட்டாங்க.
ஆ
வாவ் சூப்பர்யா சூப்பர்யா, நான் ஒரு மாதிரியா நீ ட்ரெயினில் மோதணும் நான் அப்படி மிரண்டேன்யா கலங்கிட்டேன்யான்றாங்க. அதுதான் வெற்றி. அது மாதிரி இந்த படத்தில் அந்த மாதிரி ஹீரோ, அந்த ஹீரோயின் பாருங்க, கலையரசி ஒரு பெரிய ஹைடெக்காக ஹைஃபையாக இல்லைன்னா கூட அந்த கதையும் அந்த சூழலும் அவளை காப்பாற்றி அவர் நடிக்கிற நடிப்பு கூட நமக்கு நல்ல ஃபீல் ஆகிற மாதிரி ஒரு எமோஷனல் கிடச்சிருச்சு.
ஐயோ பா,
ஒரு ஒரு பெரிய ஒரு தேர்வு க கலை தேர்வான ஒரு பெரிய ஹீரோயினாக போட்டு ஒரு அழகான பொண்ணு மாதிரி தெரியலனா கூட அந்த கதையாலும் அந்த சூழலாலும் அந்த பொண்ணு கூட பிரமாதமாக பெர்ஃபார்ம் பண்ணி அது கிளாப்ஸ் வாங்குது தேட்டரில்.
லவ் சீன் பயங்கரம் சார். கலையரசிக்கும் அந்த பையனுக்கும் இருக்கக்கூடிய அந்த லவ் வந்து ஐயோ இவங்களை எப்படியாச்சும் சேர்த்து வச்சிருங்க அப்படின்ற மாதிரி தான் இருப்பா.
யதார்த்தமாக இருந்துச்சு. ம் யதார்த்தமாக இருந்துச்சு.
அது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் விக்ரம் பிரபுவும் அவரோட ஒய்ஃபும் அது
ஆமாம், ரெண்டு சீன் பண்ணால் கூட அந்த விக்ரம் பிரபுவோட ஒய்ஃப் கூட படக்கு படக்குன்னு கோவப்படும், அப்புறம் பைக்கில் ஏற மாட்டேங்கிறதும், அப்புறம் ஏறி உட்காந்தோம் ஏதோ ஒரு என்னாச்சு என்ன ஏதோ கேட்பார், லைட்டாக சிரிக்கும். அது ஒரு மாதிரி போதுமானதாக இருந்துச்சு. அது மாதிரி வீட்டில் சில சின்ன சின்ன மொத்தமே நாலு சீன் தான் பண்ணியிருப்பாங்க. அந்த நாலு சீனுமே அந்த பொண்ணுக்கு கூட ஒரு நிறைவாக தான் பண்ணுச்சு.
கண்டிப்பா சார். சார் அவங்கள செலக்ட் பண்ணதே படத்துல ரொம்ப ஒரு பெரிய விஷயமா பார்க்குறோம் சார். ஏன்னா இப்போ ஒரு இப்போலாம் வந்து ஒரு படம் அப்படின்னாலே ஹீரோயின்னா ரொம்ப வெயிட்டாக பார்க்கணும் அந்த மாதிரி அப்படிலாம் எதுவுமே இல்லாமல் நம்ம ஊர் பொண்ணு மாதிரி இருக்காங்கப்பா. ஸோ அதாவது ரெண்டு ஹீரோயினுமே அப்படிதான்
ரெண்டு ஹீரோயினுமே அப்படி தான், ரெண்டாவது ஹீரோயினும் அப்படி தான் இருக்குது. ரொம்ப கேஷுவலாக ஒரு தெருவில் ஒரு வீட்டில் ஒரு பக்கத்து வீட்டில் பார்க்குற பொண்ணு மாதிரி இருந்துச்சு.
அப்படி இருக்கும். ஸோ அது அதுக்கே வந்து டீமுக்கு ஒரு பெரிய
அது கதையோட கதையோட கனத்தில் அது தாங்கப்படுது. இப்போ ஒரு அழகான பொண்ணு, ஐஸ்வர்யா ராய் ரேஞ்சுக்கு ஒரு அழகான பொண்ணை வச்சு கூட நீங்கள் சுச்சுவேஷன் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா அந்த பொண்ணு பார்க்கும்போது போர் அடிக்கும். ஆனால் கதை ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இந்த பொண்ணு பார்க்கும்போது நமக்கு பாசமாக இருக்குது, அது மேலே ஒரு பரிதாபம் வருது, எல்லாமே வருது.
ம்
இந்த பொண்ணு காப்பாற்றப்படணும், இந்த பொண்ணு லவ் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வருது இல்லை. அதனால் இந்த படம் பெரிய வசூல் ரீதியாக பெரிய வெற்றியை பெறும். அந்த டைரக்டருக்கு மரியாதைக்குரிய படமாக இருக்கும். பார்த்தவங்க யாரும் குறை சொல்ல மாட்டாங்க. அவசியம் ஆடியன்ஸ் பார்ப்பாங்க. இந்த படத்தோட கிளைமேக்ஸ் என்னங்கிறத நம்ம சொல்ல வேண்டாம், அவங்க பார்த்துட்டு பார்க்கட்டும். ரொம்ப அற்புதமான கிளைமேக்ஸ், மிஸ் பண்ணிடாங்க. படம் ரொம்ப நல்ல படம். இந்த படத்துக்கு நாம் சலாம் போடணும்னு நினச்சோம்னா ஃபஸ்ட்டு இந்த படத்தோட டைரக்டருக்கு ஒரு சலாம், சலாம். சுரேஷ் ராஜகுமாரிக்கு ஒரு சலாம். ப்ரொடியூசர் லலித்குமார் அவருக்கு ஒரு சலாம். கேமராமேன் மாதேஷ் மாணிக்கம் பிரமாதமான கே ஃபோட்டோகிராஃபி சலாம். கதை தமிழ் சலாம்.
ம்
திரைக்கதை வசனம் தமிழ் அண்டு சுரேஷ் ராஜகுமாரி இல்லையா, அவங்களுக்கு ஒரு சலாம். அப்புறம் எடிட்ரு ஃபிலோமின் ராஜ், பிரமாதமான கட்டிங்ஸ், ஃப்ளாஷ்பேக் அது இது எல்லாமே நீட்டாக பண்ணியிருந்தாப்புல, அவருக்கு ஒரு சலாம்.
ம்
இசை ஜஸ்டின் பிரபாகர் சலாம். பாடினவங்களுக்கு ஒரு சலாம், எழுதினவங்களுக்கு ஒரு சலாம்.
ஆஹா, மின்னு வட்டம் பூச்சி.
யுவன் சங்கர் ராஜா ஒரு பாட்டு பாடியிருக்காரா, சூப்பர், அவருக்கு ஒரு சலாம்.
அதான் சார் சொல்ல வந்தேன், அவருக்கு ஒரு சலாம் போட்டுடலாம் அப்படின்னு. ஏன்னா
நியூ ஹீரோ அக்ஷய்குமாருக்கு ஒரு சலாம். அந்த அவருக்கு ஜோடி அடிக்கிற அனிஷான்னு நினைக்கிறேன், அந்த கலையரசி, அதுவும் நல்லா நீட்டாக பண்ணுச்சு, அதுக்கு ஒரு சலாம். கலையரசி அக்காவுக்கு ஒரு சலாம், அக்கா மாப்பிள்ளைக்கு ஒரு சலாம், அவள் அம்மாவுக்கு ஒரு சலாம், அப்பாவுக்கு ஒரு சலாம், எல்லாமே அது மாதிரி விக்ரம் பிரபு கேட்கவே வேண்டாம், நல்லா பெரிய சலாம் போடலாம்.
<laughs> அப்பாவுக்கு ஒரு சலாம். பெருசா ஒண்ணு அவருக்கு வச்சிடணும் சார்.
ஆமாம், அவருக்கு போடணும்.
ஏன்னா
அப்போ அவருடைய கூட்டு வந்துட்டு போலீஸ்காரங்களை கூட்டு வந்து பண்ணுறாங்க பாருங்க, அவங்களுக்கும் சலாம் போடலாம். அதாவது அவங்க கொடுத்த கேரக்டர் நீட்டாக அழகாக பண்ணாங்க. சின்ன சின்ன கேரக்டர் இருந்தால் கூட. ஃபஸ்ட்டு காட்சியில் நடித்த ஒரு சபரின்னு ஒரு தம்பி நடிச்சிருக்கான், புது தம்பி. அவன் அந்த துப்பாக்கி அடிப்பாங்கல்ல, அடித்து விழுவான்ல ஒருத்தன், அவன் கூட அவன் கேரக்டர் ஒரு நாள் கேரக்டர் நல்லா தான் பண்ணியிருக்கான்.
ம். அவருக்கு ஒரு சலாம போட்டுருவோம்.
ஆல் சலாம், லால் சலாம்ன மாதிரி
ரஜினி சார் நடிச்சது லால் சலாம், சிறையில் நடிச்ச
லால் சலாம் இல்லை, இது ஆல் சலாம். அற்புதமான படம். மக்களே, ரசிகர்களே, மிஸ் பண்ணிடாதீங்க. நாங்கள் பார்த்துட்டோம், ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். All the best.
Sir thank you sir.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.